அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 29/7/2025 ஜூலை மாதம் 29ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 13ஆம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கொடுங்கோன்மை, குறள் 554. கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல் கோடி சூழாது செய்யும் அரசு. தெளிவுரை: ஆராயாமல் எதையும் செய்யும் கொடுங்கோல் அரசன் பொருளையும் குடிமக்களையும் ஒருங்கே இழப்பான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் சுக்கிரன், அதோடு கூட குரு. கடகத்தில் புதன் வக்கரமாக, அதோடு கூட சூரியன். சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், அதோடு கூட விளிம்பு செவ்வாய். கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக, சூரியன் சந்திரனோடு பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செய்து வரும் தொழிலில் உள்ள போட்டியை சமாளிக்க வேண்டி நீங்கள் எடுக்கும் தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். உங்கள் அப்பா வழி பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று சுற்றுலா செல்லும் வாய்ப்புகளும் கிடைக்கும். நிம்மதி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். தொழில் செய்து வருபவர்களுக்கு தொழில் வளர்ச்சியும், வேலையில் இருப்போருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுமாக இப்படியாக இருக்கும். என்று பெண்கள் உபயோகப் பொருட்களான துணிமணிகள், அழகு சாதன பொருட்கள், வளையல், பொட்டு இந்த மாதிரியான ஃபேன்சி வகைகள் விற்பனை எதிர்பார்ப்பை விட சிறக்கும் என்று நல்ல வியாபாரம், கூடவே வருமானமும். முன்னோர் சொத்தை பிரிப்பதில் வருடக்கணக்காக இருந்து வந்த மனவேற்றுமை, பங்காளிகளுக்குள் இருந்து வந்த மனப்பிணக்கு பேசி சமரசம் செய்து கொள்ளும் வாய்ப்பு என்று சுமூகமாக நடந்து கொள்வார்கள். உங்கள் காதல் குடும்பத்தில் தெரியப்படுத்த வேண்டிய சூழல் இருந்தாலும் இன்னும் சிறிது நாட்கள் காத்திருந்து சொல்வது சிறப்பு. தற்போது இருக்கும் கோச்சார நிலவரம் சரியில்லை. நிச்சயம் உங்கள் அம்மாவிற்கு பிடிக்காமல் போகும். ஆகாத நட்பை கொஞ்சம் ஒதுக்கி வைப்பது நல்லதுதான். பேச்சில் இருக்கும் கனிவு உறவில் இருக்காது, கவனம் இருக்கட்டும். பள்ளிகள் திறந்து பாடங்கள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க சிலர் பிள்ளைகளை இயல், இசை, நாட்டியம், ஓவியம், பேச்சுக்களை இப்படியாக பயிற்சிக்கு இணைத்து விடுவீர்கள் பெற்றோர்கள். திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்கள் பெண்ணுக்கு வெகு நாட்களாக அமையாமல் இருந்த வரன் இன்று வடநாட்டில் வேலையில் உள்ள பையன் கிடைத்து ஆவணி மாதத்திற்கு காத்திருப்பீர்கள் குடும்பத்தில். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் முகம் மற்றும் கண் உபாதைகள், உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம் இப்படியாக சென்று வருவீர்கள்.
இன்று ரத்தினம், மூர்த்தி, நாதன், சேகர், மாறன், ஜெய, வெற்றி, செந்தில், குமரன், முருகன், சண்முகம், கந்தன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் சுண்டல், வெள்ளரிக்காய், முருங்கை, கத்தரிக்காய், கிழங்கு வகைகள் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.